ஓசூர் அருகே அஞ்செட்டி அடுத்துள்ள மானவனட்டி கிராமத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவன் கடத்தி கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்கிட நாம் கேட்கலாம். ஜேசுராஜ், வணக்கம். இந்த விவகாரத்துல சிறுவன் கொலையில ஈடுபட்டிருக்கவங்க யார் என்று தெரிய வந்திருக்கா? என்ன நிலவரம்?
அதாவது ஒசூர் அருகே அஞ்செட்டி அடுத்துள்ள மாவனட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சிவராஜ். இவர் வந்து சென்ட்ரிங் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி மஞ்சுளா. இவர்களுக்கு வந்து இரண்டு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இவர்களது இளைய மகன் வந்து ரோஹித், பதிமூன்று வயசு. அங்குள்ள பள்ளியில் வந்து எட்டாம் வகுப்பு படி படித்து வருகிறார். இந்த ரோஹித் சிறுவன் ரோஹித்தை வந்து நேற்று மாலை அந்த பகுதியைச் சேர்ந்த இரண்டு பேர் வந்து கார்ல வந்து கடத்திட்டு போறாங்க. அந்த கார்ல கடத்திட்டு போன நேரத்துல திடீர்னு அந்த பகுதியில அந்த காரை விட்டுட்டு இன்னொரு கார்லயே வந்து அந்த சிறுவனை ஏத்தி கடத்திட்டு போயிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில தெரிய வந்து அந்த பெற்றோருக்கு தெரிய வந்ததை அடுத்து இது குறித்து வந்து அஞ்செட்டி காவல் நிலையத்துல வந்து நேற்று இரவு வந்து அவங்க வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அது சம்பந்தமா வந்து போலீசார் வந்து விசாரணை நடத்தி அந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு காரை வந்து அந்த பகுதியிலிருந்து போலீசார் மீட்டு இது சம்பந்தமா வந்து தீவிர விசாரணை நடத்தி வந்துள்ளனர். அதே நேரத்துல இந்த கடத்தப்பட்ட சிறுவன் குறித்து காவல் நிலையத்துல புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, சிறுவனையும் கண்டுபிடிச்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த சிறுவனுடைய பெற்றோர், உறவினர்கள், அதே போல அந்த கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு அஞ்செட்டி பேருந்து நிலையம் பகுதியில வந்து திடீரென சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து அந்த பகுதியில வந்து போலீசாரை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதனால அந்த பகுதியை வந்து பெரும் பரபரப்பு காணப்பட்டது. அங்கு வந்து போக்குவரத்தை ஸ்தம்பித்தது. இதனால் அவர்களிடம் வந்து போலீசார் வந்து கண்டுபிடித்து கொடுப்போம் என்று சமரச பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தனர். அதே நேரத்துல அஞ்செட்டி காட்டு பகுதியில சிறுவனது உடல் வந்து இறந்த நிலையில கிடக்கு, உடல் கிடக்கு அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனுடைய பெற்றோர் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் கிடைக்கவே அங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவங்க அனைவரும் வந்து அஞ்செட்டி காட்டு பகுதிக்கு சென்று சிறுவனது உடலை வந்து தேடினர். அப்போது ஒரு இடத்துல வந்து சிறுவன் கொலை செய்யப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து அஞ்செட்டி போலீசார் அந்த பகுதிக்கு சென்று சிறுவனது உடலை வந்து கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து இந்த கடத்தல் சம்பவத்துல ஈடுபட்டதா இரண்டு பேரை வந்து பிடிச்சு அஞ்செட்டி போலீசார் காவல் நிலையத்துல வச்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. எதற்காக இந்த கடத்தல் சம்பவம் நடந்துச்சு, சிறுவனை வந்து ஏன் கொன்றார்கள் என்பது குறித்து அடுத்த கட்ட விசாரணையில் தான் தெரிய வரும். இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.